ரிஷபத்துக்கு 8ஆம் இட அஷ்டபாதிபதியே குருவாக தான் வர்றாரு. இவங்களுக்கு தான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டாக பேசணும் சாமி.
நிச்சயமா.
ஐயா அவர்களுக்கு ஒரு வழி சொல்லணும், அவங்களுக்கான வழிபாடுகளையும் சொல்லணும்.
அப்ப ரிஷபம்னு எடுத்துக்கிட்டாலே முக்கியமான ஒரு 4 டிபார்ட்மெண்ட் இந்த 2 கிரகங்கள் கையில இருக்குது.
இது ரிஷப ராசிக்கா ரிஷப லக்னத்திற்கு? ம்
உங்களுடைய ராசிக்கு இந்த குரு சனி இணைவு, பார்வை, சேர்க்கை என்ன பலன் பண்ணுங்கிறத தெளிவா பார்த்து அதுக்குரிய வழிபாடுகள், பரிகாரங்களை பண்ணி உங்க தனஸ்தானத்திற்கு 9 10 கூடவே சேர்க்கை பெற்று தனஸ்தானத்தை இயக்கிட்டா கோடீஸ்வரங்க.
ம் ம் ம்.
தாய் மேல பேரன்பு கொண்ட ராசி ரிஷப ராசி. ரொம்ப ரொம்ப நிதானமா இருக்கிறேங்கிற பேர்ல ஈஸியா ஏமாந்துருவாங்க. தன்னுடைய உழைப்பினுடைய பெரும் பகுதியை கொண்டு போய் தண்டங்கட்ட வைக்கிறதும் இந்த குரு சனி இணைவு. அப்ப ராஜயோகம் செய்வதற்கும் வழிபாடு முறைகள் இருக்கு, வழிபாடு தெய்வ தரிசனம் இருக்கு, பாதிப்புகளை குறைப்பதற்கும் தெய்வ தரிசனம் இருக்கு. அப்ப பாசிட்டிவ் அதிகப்படுத்திக்கிறது. இழந்த புகழ், செல்வம் அனைத்தையும் கொடுக்கறதுக்கு சனீஸ்வர பகவான் இவர்களுக்கு தயாராகிடுவார். பெண்ணுக்குமே பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு போகும் பொழுது அந்த வீட்டில் ராணி போல் வாழ்வதற்கு 8 சுமங்கலி பெண்களுக்கு அவமானத்தால் வரக்கூடிய பிரச்சனை, சாபத்தால் வரக்கூடிய பிரச்சனை, தொழில் தானத்தால் வரக்கூடிய பிரச்சனை, தொழில் செய்தும் லாபம் இல்லாத பிரச்சனை, இது நாளும் சிறப்படையணும்னா 45 நிமிடம் நீங்கள் அந்த கோவிலுக்குள் இருந்தே ஆக வேண்டும். முக்கியமான ஒரு சூட்சமமா இவர்கள் வந்து ரொம்ப கவனமா செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று கோவில் அர்ச்சகர்களுக்கு
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்கையா, குருவாழ்க குருவே துணை.
இந்த குருவாலோ குருவே துணைங்கிறது டெண்டர் ஆயிடுச்சு சாமி.
ஆமா ஆமா, குரு வாழ்ந்தா தான் சாமி நம்ம வாழ முடியும்.
இப்போ எல்லாருமே கீழே போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிச்சயமா நிச்சயமா.
குரு வாழ்த்துனா தான் நம்ம வாழ முடியும்.
அருமை. மேஷ ராசிக்கு குரு சனி இணைவு இருந்தா, குரு சனி பார்வை இருந்தா, குரு நட்சத்திரத்தில் சனி இருந்தாலோ இல்லை சனி நட்சத்திரத்தில் குரு இருந்தாலோ என்னென்ன நடக்கும்?
என்ன ஜோதிடமே நீங்க சொல்லி முடிச்சிட்டீங்களே சாமி.
இல்லை சாமி, என்னென்ன நடக்கும், அதற்கு என்னென்ன பலன், அதற்கு என்னென்ன தான தர்மம் பண்ணணும், என்ன வழிபாடு பண்ணணும், ரொம்ப எளிமையாக அருமையாக சொன்னீங்க சாமி. நம்ம பார்த்த நம்ம உறவுகள் வந்து நிச்சயமாக அதை கடைப்பிடிச்சிருப்பாங்க. இப்போ ரிஷபம், மேஷத்துக்காவது காலச்சக்கரத்தில் 9 10 11 12, ரிஷபத்துக்கு 8ஆம் இட அஷ்டபாதிபதியே குருவாக தான் வர்றார்.
12 வர்றார்,
9ஆம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் சனி வந்துடுறார்.
வந்துடுறார்.
10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானத்தில் சனி வந்துடுறாரு. 11ஆக்குரிய லாபாதிபதி குருவாக வந்துடுறாரு. இப்போ என்னென்ன ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷனாக இருக்குது. என்னடா இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே. ஏன்னா இவங்களுக்கு 9 10 11 12 வேற, இங்கே 8 9 10 11 வந்துடுறாரு. இவங்க இந்த குரு திசையில் போய் கரெக்டாக மாட்டிக்கிறாங்க சாமி.
ஆமா ஆமா,
யாருக்காக போய் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன்னு பண்ணுறது, இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸில் காமிச்சாங்க சொல்லி பணத்தை போடுறது, இவர் போகிறது மட்டும் இல்லாமல் குரூப்பாக ஒரு 50 பேர்த்த கூட்டு போய் போட விட்டு அதில் அவமானப்படுறது, அசிங்கப்படுறது தான் மாட்டிக்கிறாங்க இல்லையா. இவங்களுக்கு தான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசணும் சாமி. இந்த குரு சனி இணைவோ இல்லை குரு சனி பார்வையோ இல்லை குரு நட்சத்திரத்தில் சனி இருந்தாலோ என்னங்கிறத பேசணும்.
நிச்சயமா நிச்சயமா. ம்
ஐயா அவர்களுக்கு ஒரு வழி சொல்லணும், அவங்களுக்கான வழிபாடுகளையும் சொல்லணும்.
நிச்சயமா சார். அதாவது இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ரிஷபராசி காலச்சக்கரத்திற்கு 2வது ராசி, சுக்கிரனை அம்சமாக பெற்றவர்கள், குரு பகவான் அட்டமாதிபதி, 9 கூடைய பாக்கியாதிபதி, 10 கூடைய தொழில் ஜீவனஸ்தானாதிபதி, 11 கூடைய லாபாதிபதி.
ம்.
நம்ம உறவுகள் இப்போ வந்து 5.5 லட்சம் பேர் இருக்கிறாங்க.
ம்.
இது அப்படியே 10 லட்சம், 1 மில்லியன் இப்படி போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிலருக்கு ஜோதிடம் கற்றுக்க வேண்டிய ஆர்வம் இருக்குது.
ம்.
அதில் ஐயா மாதிரி ஆட்கள் நிறைய வகுப்பு எடுக்கிறாங்க, அதில் கலந்து பயன்படுறாங்க.
ம்.
சிலருக்கு இது என்னடா 9, 10, 8, 12 அப்படின்ற குழப்பம் இருக்கும்.
ம். அது நானே 10 நிமிஷம் பேசிட்டேன். நான் எடுத்தோடனே சுகமே சொல்லுன்னு அங்கிட்டு போயிடுவேன்.
ஆமா,
ஆனால் 10 நிமிஷம், ஏன்னா அந்த ரிஷபத்துக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கிறனால பேசிட்டேன்.
டஃப்பாக இருக்கு நிச்சயமா அப்படின்ற குழப்பம் இருக்கும்.
ம்.
அப்போ இது நமக்கு எப்படி பலன் தரும் அப்படின்னு எடுக்கும்போது நம்ம ஜாதகத்தில் குரு சனி சேர்ந்திருக்கா, பார்த்துருக்கா அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதுக்கு நிறைய விதிகள் இருக்கு.
ம். சேர்ந்துருக்கு. ம்.
எப்படி வச்சு பார்த்தாலும் ஒவ்வொரு 10 வருடத்துக்கு ஒரு முறையும் ஒவ்வொரு 20 வருடங்களுக்கு ஒரு முறையும் குரு சனி பார்வை இணைவு இருக்கும். அல்லது குருவோட நட்சத்திரத்தில் சனீஸ்வர பகவான், சனியோட நட்சத்திரத்தில் இணைவுகள் உங்க ஜாதகப்படி இருக்கும்.
ம்.
அப்ப ரிஷபம்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு முக்கியமான ஒரு 4 டிபார்ட்மெண்ட்டு இந்த 2 கிரகங்கள் கையில இருக்குது.
நிச்சயமா சாமி. இதுக்கு முன்னாடி நான் ஒரு இன்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது கேட்க வேண்டிய கேள்வி. கீழே கமெண்ட்ஸில் முறவுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் என்ன ஆணுக்கு மட்டும் சொல்லுகிறார், பெண்களுக்கு சொல்வதே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
சரி,
இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து தானே?
உயிர்களுக்கானது.
ஆ,
இந்த உயிர்கள்னா அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது.
பிறத்தல் அறியுது. ம்.
அதுல என்ன ஆண் பெண் வேற்றுமை, அனைவருக்குமானது.
ம்.
இன்னைக்கு வந்து ஆண்களை விட பெண்கள் எல்லா தொழில் ஜீவனம் அத்துணையிலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மதுரை பாஷை எப்படின்னா எல்லாரையுமே அவங்க இவங்க அப்படின்னு பேசக்கூடியது.
ம். ம். ஆமாம்.
இதுல ஆண்கள் பெண்கள்னு சொல்ல வேண்டிய
ம். இன்னொரு விஷயம் என்ன கேட்பாங்க நம்ம உறவுகள்னா, ஐயா அது ரிஷப ராசிக்கா ரிஷப லக்னத்திற்கா? நான் தம்பிளே தெளிவாக போட்டிருப்பேன், இருந்தாலும் கேட்பாங்க. இதையும் முன்னாடி சொல்லிடுவோம், இது ரிஷப ராசிக்கா ரிஷப லக்னத்திற்கா?
ஆமா சாமி, ஒரு லக்னத்திற்கு கிரக சேர்க்கைன்னு எடுத்துட்டோம்னா நான் சொல்ற மாதிரி எத்தனை ஜாதகத்தை பார்க்க முடியும், எத்தனை கிரக சேர்க்கைகளை அளக்க முடியும், அது எத்தனை டிகிரிக்குள்ள இருக்குன்னு குழப்பம் வந்துடும்.
ம். ம். ம்.
நம்ம அதனால காலச்சக்கரம் உங்களுடைய ராசிக்கு இந்த குரு சனி இணைவு பார்வை சேர்க்கை என்ன பலன் பண்ணுங்கிறத தெளிவா பார்த்து அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்களை பண்ணிக்கலாம்.
ம். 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 நிச்சயமா நம்ம உறவுகள் இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து, இது ராசிக்கு சொல்கிறோம், இது ஆண் பெண்ணுக்கு சேர்த்து தான் சொல்கிறோம், இது ஆணுக்கு தனி பெண்ணுக்கு தனின்னு இல்லை, எல்லா உயிர்களுக்கும் சேர்த்துதுன்னு ஐயா சொல்லிட்டாரு.
சேர்த்து தான் சொல்றேன், தனி கிடையாது, சேர்த்து.
இப்போ நம்ம நேராக டாபிக் போயிடலாங்க.
ஆமா, நிச்சயமா. அதாவதுங்க இப்ப 4 டிபார்ட்மெண்ட் அவர் கையில இருக்கு அப்படின்னு சொன்னோம். அதுதான் 8, 9, 10, 11 நீங்க அருமையா சொன்னீங்க. அதாவது என்னன்னா, நீங்க வாழ்க்கையில படக்கூடிய துன்பம், அவமானம், பொருள் இழப்பு, எதிர்பாராத நஷ்டம், இதை ரிஷபராசிக்கு சொல்லக்கூடியவர் அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு. நீங்க வாழ்க்கையில செய்யக்கூடிய தானம், தர்மம், புண்ணியம், அறச்செயல்கள், அறச்செயல்களால் செல்வம் ஈர்ப்பது, அது ரிஷபத்துக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
ம்.
ஏன்னா காலச்சக்கரத்துக்கு 9, 10 கூடையவன் சனீஸ்வர பகவானா வர்றதுனால நல்ல வழியில செல்வம் வரணும், உழைப்பால வரணும். அதே நேரத்தில் அந்த செல்வம் வந்து எனக்கு ரொம்ப நேர்த்தியா இருக்கணும், என் குடும்பத்துக்கும் பயன்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள். அப்பா, அப்பா வழி சொத்து, அப்பாவினுடைய அனுகூலம், அப்பாவை பார்த்து செயல்படணும், தந்தை தந்தை வழி பாரம்பரியத்தை காப்பாற்றணும், குல கௌரவத்தை காப்பாற்றணுங்கிற எண்ணம் கொண்டவர்கள். அதனாலதான் இவர்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி சனீஸ்வர பகவானா 10 குடையவனா வர்றார். அப்பா வழி தொழிலை கூட சில பேர் எடுத்து செய்யற பாக்கியங்களும் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா 11ஆம் இடம் எப்படி இருக்குன்னு ஜோதிட சாஸ்திரத்துல பார்ப்பாங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தாரதோஷ பிரச்சனையும் 2, 8 எப்படி சொல்லுமோ, 7ஆம் இடம் எப்படி சொல்லுமோ, இளைய தார பிரச்சனை, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு திருமணம் முறிவாகுது, பிரச்சனை ஆகுது, நின்று போகுது, தடையாயிருச்சு, நான் அடுத்த திருமணத்தை முயற்சி நோக்கி போறேன், அல்லது எந்த துணையுமே இல்லாம என் வாழ்க்கையை வந்து நான் தனிமைப்பட்டு வாழ்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு 11ஆம் இடம் சொல்லுது. லாபம் மட்டும் இல்லாம உங்களுடைய மூத்த சகோதரர் அவர்னால வரக்கூடிய எனக்கு பிரச்சனை அல்லது அவர்னால வரக்கூடிய எனக்கு லாபம், இது ரெண்டையும் சொல்லக்கூடியது 11ஆம் இடம் தான் சொல்லுது. அப்ப பாருங்க, ரிஷபராசிக்கு முக்கியமான 4 ஸ்பாட்டுமே அட்டமாதிபதி தொழில் கிரகமா சனியும் குருவும் வர்றாங்க.
4 கட்டம். ஆமா. ம்.
இந்த கிரக சேர்க்கை இவர்களுக்கு இது சேர்ந்திருக்கு பார்த்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை மிகப்பெரிய ராஜயோகமாக எடுத்துக்கலாம். ஏன் நிச்சயமா பண்ணிக்க முடியும்.
இல்லைன்னா கூட மாத்திக்க முடியும் இல்லையா சாமி? ம்.
எப்படி ராஜயோகம்னு இதை சொல்றேன்?
ம்.
ஏயா போய் அட்டமாதிபதியும் தொழில் கிரகமும் பாக்யாதிபதியும் கெட்டு போறத போய் குரு சனி சேர்க்கிறைய வந்து ஊரெல்லாம் பிரம்மஹத்தி தோஷம், குரு சண்டால யோகம், குரு சண்டால தோஷம்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, இவர் வந்து ராஜயோகம்னு சொல்லுவாரா அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிட அறிஞர்கள்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், இதுல இன்னும் நுட்பமா நம்ம முன்னோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம், காலச்சக்கரத்திற்கு இரண்டாம் இடம் வந்து தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரிஷபராசி.
காலச்சக்கரத்திற்கு காலச்சக்கரத்திற்கு 2ஆம் இடம். ம்.
அந்த ரிஷபராசிக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடியது மிதுனம்.
ம்.
அந்த மிதுன வீட்டிற்கு 9 10 கூடவன் தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்ற குரு சனி.
ஓ! இப்படி இப்படி கொண்டு வந்துடுறீங்க. Right, okay.
உங்க 9 10 உங்க தனஸ்தானத்திற்கு 9 10 கூடவே சேர்க்கை பெற்று தனஸ்தானத்தை இயக்கிட்டா கோடீஸ்வரங்க, நேர்மையான வழியில சம்பாதிக்கக்கூடிய மிக பிரபலியமான ஆட்கள்ங்க.
2க்கு 9, 10. ம். உண்ம, உண்ம, உண்ம. ஆ.
அது இந்த 2 திசையும் வந்துச்சுன்னா 35 வருஷம் இவர்களை அசைக்கவே முடியாது ரிஷபராசிக்காரர்கள்.
ம்.
எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, கார்த்திகை நட்சத்திரத்துல பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 3 பாதம் ரிஷபராசியில இருக்குது. 3 பாதத்துல பிறந்தவர்களுக்கு சூரிய பகவானுடைய திசை பிறக்கும் போதே வந்துடும். அப்புறம் ஒரு 10 வருடம் சந்திர திசை, அப்புறம் ஒரு 7 வருடம் செவ்வாய் திசை, அப்புறம் ஒரு 18 வருஷம் ராகு திசை. எல்லா உலக அறிவுகளையும் இவர்கள் கற்றுக்க வேண்டும் என்ற ஆர்வம், பன்மொழி திறமைகள், வெளியில கடந்து போறது, இதெல்லாம் ராகு கொடுக்குறார். சுக்கிரனே பொதுவாக வந்து பயணப்பட்டு போறது, ஒரு மாநிலம் கடந்து போறது, நாடு கடந்து போறது, இதெல்லாம் கொடுக்குறார். இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மத்தியமமான வயதுல சூரியன் 6, சந்திரன் 10, 16, செவ்வாய் 7, 22, ராகு 18, ஒரு 40-45 வயதுல அந்த தசா அந்த கிரகத்தினுடைய பாதத்தை பொறுத்து சரியா குரு திசை வந்துடும். அதுக்கப்புறம் 19 வருஷம் சனி திசை வரும். அப்ப 2 ராஜ கிரகங்கள், 2 சம கிரகங்கள் உங்க வாழ்க்கையில பாதி பங்கு அவங்களே கையில் எடுத்துக்கிறாங்க.
ம்.
அதனால ரிஷபராசிக்கு குரு சனி இணைவு, குரு சனி பார்வை, குருவோட நிலைமை, சனியோட நிலைமை முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஐயா அட்டமாதிபதியா வர்றதுனால திருமணம் பண்ணுவதற்கே போராட்டம்.
பண்ணுன திருமணத்தினால போராட்டம், குழந்தை பெற்றெடுப்பதில் போராட்டம்.
ம்.
குரு புத்திரகாரகன். குழந்தையை பெற்றெடுத்த பின்பு அந்த குழந்தையை நல்ல வழியில கொண்டுட்டு வரணும்னு நினைச்சு ஒரு போராட்டம். 9ஆம் இடமா சனி வர்றதுனால தகப்பனார் வழி கௌரவத்தை காப்பாத்தணுங்கிற நிலைமையில இருக்கு. ஏற்கனவே ராகு மத்தியம வாலிப வயசுல வந்து கொஞ்சம் சதுரங்க விளையாட்டெல்லாம் விளையாட்டி கேரக்டர்கள் எல்லாம் கொஞ்சம் பாதிக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குன்னு பார்ப்பார்.
ம். கேரக்டர் அசாசினேஷன் வந்து அங்க தான் நடக்கும். ம்.
ராகு அந்த இடத்துல பண்ணுவார். டீன் ஏஜ் பருவத்தில் ராகு வர்றதுனால அதுல எப்படியாவது எங்க அப்பாட்ட நல்ல பேர் வாங்கிடணும், குலப்பெருமையை காப்பாற்றணும், அம்மாட்ட நல்ல பேர் வாங்கிடணும். சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி, தாய் மேல பேரன்பு கொண்ட ராசி ரிஷபராசி, நல்ல பேர் வாங்கிடணும், எங்க அம்மாவுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு ஆண்களோ பெண்களோ நினைக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இந்த சனீஸ்வர பகவான் அட்டமாதிபதியோட தொடர்பு கொள்ளும் பொழுது கௌரவ பிரச்சனைகளையும் அந்த காலகட்டங்களிலே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. குரு எதிர்மறையாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா அட்டம லாபாதிபதியா வர்றதுனால திருமண வாழ்க்கையவே சில பேருக்கு புரட்டி போடுறது, ஒன்றுக்கு மேற்பட்ட வாழ்க்கை பிரச்சனைகளை கொடுத்து நம்பிக்கையின் அடிப்படையில் ஏமாத்துது. குரு தனகாரகனா இருக்கிறதுனால இந்த ரிஷபமே பார்த்தாங்கன்னா தனக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு, தனக்கு ஒரு விஷயத்தினால லாபம் கிடைச்சிருச்சு, ஏன்னா தனஸ்தானமா இருக்கனால ஒரு காசு பணம் வந்துருச்சு, என் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொன்னா அதை 10 பேருக்கு எஜுகேட் பண்ணிடுவாங்க.
ஆமா. எஜுகேட் பண்ணிட்டு அதில இருக்கிற லாபத்த சொல்லிருவாங்க. பாதகத்த சொல்ல மறந்துருவாங்க சாமி.
பாதகத்தை இவங்களே பட்டிருக்கமாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நாளாகும் சாமி.
தெரியாது. ஆமா, ஆமா. இது ஒரு நல்ல ஆங்கிள் தான்.
அந்த வெகுளித்தனத்தை கொடுக்கும். சந்திரன் உச்சமடைகிறதுனால டக்குன்னு மனம் வந்து வசியமாகி போயிடும், ஒரு ஈர்ப்பு வந்துடும்.
இது ம். இது
ரொம்ப ரொம்ப நிதானமா இருக்கிறேங்கிற பேர்ல ஈஸியா ஏமாந்துருவாங்க.
ம்.
அப்ப அந்த காலகட்டங்களை போய் 10 பேர்கிட்ட சொல்லிட்டு ஏமாந்தது இல்லாம அந்த ஏமாந்த ஆள் பூரா இவங்களை வந்து பிடிச்சிக்கிட்டு உன்னை நம்பி தானே பண்ணேன்
இதுதான் இதுதான் இங்க சிக்கல் அனுபவிச்சு அவங்க நீங்க அந்த சூசைடல் தாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வர்றது இந்த ஒரு பிரச்சனை வந்துருது.
வர்றது காரணம். ஆமா, அப்போ உங்களால தானே நான் போனேன் அப்படின்னு சொல்லும்போது இன்சார்ஜ் ஏத்துக்கிட்டு பொறுப்பு ஏத்துக்கிட்டு வெட்டி தண்டத்தை கட்ட வைக்கிறது அந்த குரு தான்.
ம். ம்.
ஒரு கல்யாணம் ஏற்பட்டு அந்த கல்யாணத்தினால வெட்டி செலவுகள் ஏற்படுறதும் குரு தான். அட்டமாதிபதி குருவா வர்றதுனால நகை நட்டு ஆபரணம் பொருள் எல்லாத்தையும் கொண்டு அடமானம் வச்சுவிட்டு இந்த ரிஷபராசிக்கு ஸ்திர ராசிக்கு சனீஸ்வரனே ஒரு கட்டத்துல பாதிப்பு கிரகமாகவும் வர்றதுனால, அப்ப 9 குடையவன் பாதகாதிபதியா வர்றதுனால தன்னுடைய உழைப்பினுடைய பெரும் பகுதியை கொண்டு போய் தண்டங்கட்ட வைக்கிறதும் இந்த குரு சனி இணைவு எதிர்மறையாக இருக்கும் பட்சத்துல.
ம். ம்.
அதே நேரத்துல உங்களுக்கு தனஸ்தானத்துல சரியா இருந்து இயங்கிட்டா உங்க தொழிலை விரிவாக்கம் பண்ணி கொடுத்துருவார் குரு பகவான். லாபம் எங்கேயோ இருந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து வந்துகிட்டே இருக்கும். உங்க பிள்ளைகள் கடல் கடந்து போய் சம்பாரிச்சு உங்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தந்தையினுடைய ஆதிக்க வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே குரு சனி எதிர்மறையான இடங்களிலிருந்து நீச அஸ்தமனம் பெற்று ஒரு கிரகத்தோட பாதக கிரகங்கள் பார்த்தால் சேர்ந்தால் இணைந்தால் 9 10 குடைவனுடைய திசை புசிப்பு காலங்கள் பிதிருக்கு கண்டம் சொல்லு. கரெக்டா அந்த குருவுல மத்தியம காலகட்டங்கள்ல சனியோடைய அந்த துவக்க காலகட்டங்கள்ல அப்பாவை காலி பண்ணிவிடும்.
ம்.
தந்தையை நோய்வாய்ப்படுத்திடும், ஒரு முடக்கத்துக்கு ஆளாகும். ரொம்ப நாளாக தீராத ஒரு நோய் சார், வைத்தியம் பார்த்துக்கிட்டே இருக்கும். சனினா முடக்கம். அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகளையும் அந்த கிரகம் சேர்க்கும். அப்ப ராஜயோகம் செய்வதற்கும் வழிபாடு முறைகள் இருக்கு, வழிபாடு தெய்வ தரிசனம் இருக்கு, பாதிப்புகளை குறைப்பதற்கும் தெய்வ தரிசனம் இருக்கு. இப்ப உனக்கு பாதிப்பு தருமா அல்லது யோகம் தருமான்னு சொல்லுப்பா அப்படின்னு கேட்டா, ரிஷபராசிக்கு தனஸ்தானத்திற்கு அவர் மிகப்பெரிய ராஜயோக கிரக சேர்க்கையாகவும், உங்களுடைய பர்சனல் லைஃப் நீங்க இன்னொருத்தருக்கு எஜுகேட் பண்ணி அவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிற இடத்துல உங்க சொந்த காசுல நீங்களே உங்களுக்கு பில்லி சூனியம் வச்சுக்கிற மாதிரி அவமானப்பட வேண்டிய நிர்பந்தத்தையும் இந்த கிரக சேர்க்கைகள் கொடுக்கும். அப்ப பாசிட்டிவ் அதிகப்படுத்திக்கிறதுக்கு நிறைய வழிபாடு முறைகளை செஞ்சாலே போதும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா சாமி. அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இவங்க திருமண வயது அந்த இதில் ரொம்ப சுதாரிப்பாக இருக்கணும். சேம் டைம் இந்த 40 to 50 தான் ஒரு மனிதன் வந்து முன்னேற காலம் இல்லையா? 40 to 50, 55 வரைக்கும் தான் முன்னேற காலம். அந்த டயத்தில் இவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தசை வந்துச்சுன்னா ரொம்ப பாதகமாக சிக்கிடுவாங்க சாமி.
நிச்சயமா. ஆமாங்க. அதாவது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூசைட் தாட்.
ஆமா, ரோஹிணி நட்சத்திரம் வர சந்திரனோட
சந்திரனுடைய நட்சத்திரம், அந்த சந்திரன் உச்சமடைந்தாலும் கூட இவர்களுக்கு வந்து ரொம்ப அந்த மன வைராக்கியம் அதிகமாக இருந்தாலும் மனசை காயப்படுத்திட்டா தாங்கிக்க முடியாது. அதுக்கு ஏன்னா குருனா கௌரவம், பெரிய மனுஷன், பெரிய தனம், காசு, பொருளாதாரம், அந்தஸ்து, ஸ்டேட்டஸ் அத்துணை குரு தான்.
அந்த சொசைட்டில பேர் கெட்டு போச்சுன்னா தாங்க முடியாது.
ரெஸ்பான்ஸ் இதெல்லாமே குரு தான். அதே போல வந்து குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடியது அந்த குரு தான். அப்போ இவங்களுக்கு குழந்தை நல்லா படிக்கலைனாலும் கூட, குழந்தை அதாவது ஏதோ ஒரு துறைகளில் சாதிக்கலைனாலும் கூட தூங்கவே மாட்டாங்க. ரொம்ப அதை நினச்சி அதை தனக்கு ஏதோ ஒரு பெரிய அவமானமாக என் குழந்தை இப்படி பெர்ஃபார்ம் பண்ணலையே அப்படின்னு சொல்கிற ஒரு கவலையை இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்குது. அதே மாதிரி எதுலையா உங்களை போட்டுட்டு பணத்தை போட்டுறது. ஏன்னா 10 குடைவன் சனீஸ்வர பகவானை வர்றதுனால பணத்தையோ உழைப்பையோ எங்கே ஒரு இடத்துல அடமான மாதிரி கொடுத்துட்றதுன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில் அந்த குரு திசை அந்த 16 வருஷமும் எனக்கு ஏதாவது நல்லது நடக்கும், என்னை இந்த நிறுவனம் என்னை காப்பாற்றும், எனக்கு பதவி உயர்வு கொடுக்கும், எனக்கு வந்து இந்த தொழிலில் லாபம் கிடைக்கும், இந்த இவரை இந்த தொழிலுக்கு கொண்டுட்டு வந்தால் என் தொழிலை உயர்த்தி கொடுத்துடுவார் அப்படின்ற ஒரு அசால்ட்டான நம்பிக்கையை ஏற்படுத்தி விட்டுரும் இந்த குரு. அதுக்கப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த குரு பகவானுடைய திசை நடக்கும்போது லக்கணத்திற்கு எதிர்மறையாக அந்த கிரகச்சேர்க்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் நிறைய பாதிப்பை கொடுத்து கௌரவம் தாங்கிக்க முடியாமல் மரணத்துக்கு ஒப்பான மன அவஸ்தைகளை ஏற்படுத்தும். ஆயுள்காரகன் சனீஸ்வர பகவான் கூட இருக்கிறதுனால கொஞ்சம் இருப்பா, குரு சிறப்பை தரலை, அடுத்து என்னுடைய ரோல் இருக்கு, வெயிட் பண்ணு, ஏன் குருவோட ரோல் இல்லை, என்னோட ரோல் இருக்கு.
வெயிட் பண்ணு, I am coming அப்படிங்குமா.
உங்க ராசிக்கு நான் ரிஷபத்துக்கு பாதகாதிபதிங்கிற அந்தஸ்து பெற்றாலும் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஜீவன கர்ம ஸ்தானாதிபதியா நான் வர்றதுனால, நான் வந்து உன் தனஸ்தானத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் பண்றதுனால பணங்கிற அந்தஸ்து, இழந்த புகழ், செல்வம் அனைத்துணையும் கொடுக்கறதுக்கு சனீஸ்வர பகவான் இவர்களுக்கு தயாராகிடுவார் இந்த கிரக சேர்க்கையினால. சனி கேட்பது தான தர்மத்தினுடைய அளவீடு.
குரு கேட்பது புண்ணியத்தினுடைய அளவீடு, சனி கேட்பது தொழிலுடைய உண்மை, குரு கேட்பது உங்களுடைய தெய்வீக தன்மை.
ம். ம்.
இது ரெண்டையும் பலப்படுத்திட்டா ரிஷபத்துக்கு குரு சனி கோடீஸ்வர யோகம். இது ரெண்டும் பலவீனமாக இருந்தால் பலப்படுத்தி கொண்டால் யோகத்தை தொட்டு விடலாம்.
நிச்சயமா அதற்கான வழிபாடுகள், தான தர்மங்கள் சொல்லுங்க ஐயா.
நிச்சயமா இருக்கேன். அதிகமா அந்த ரிஷபம் வந்து சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமி அப்படின்னு சொல்றோம். பொதுவாக வந்து உங்க வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வரணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு திருமண பந்தம், ஒரு மன வாழ்க்கை, அதுதான் உங்க வாழ்க்கையவே என்ன செய்யும், அடுத்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஒரு பெண்ணுக்குமே பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு போகும் பொழுது அந்த வீட்டில் ராணி போல் வாழ்வதற்கு சுக்கிரன் நல்ல நிலையில, செவ்வாய் நல்ல நிலையில இருக்கணும்.
ம்.
அப்ப இந்த குரு சனி இணைவு இருப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் 8 சுமங்கலி பெண்களுக்கு, திருமண நிலையில் இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு, திருமணம் ஆன அந்த சுமங்கலி பெண்களுக்கு 8 விதமான பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும்.
என்ன பொருட்கள் சாமி?
கல்யாண நிலையில் இருப்பவர்களுக்கு, அந்த திருமண பந்தத்தை தொடர்பவர்களுக்கு, ஏழை பெண்களுக்கு, கஷ்ட ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம். குரு என்பது தங்கத்தை சொல்றோம், சனி பகவான் என்பது தொண்டுகளை சொல்றோம். ஒருவருக்கு தாலி வாங்கி கொடுங்க.
ம்.
பிரிச்சுக்கங்க, 8 பேருடைய நிலைகளை தெரிஞ்சுக்கங்க. தாலி வாங்கி கொடுங்க. அடுத்தவருக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. அடுத்தவருக்கு கல்யாண பந்தி செலவில், சமையல் செலவில் ஏதாவது ஒன்று ஏற்படுத்திக்கங்க. அவங்க வீட்டிலே அவர்களுடைய குடும்ப தாம்பத்தியத்தை நடத்துவதற்கு தகுந்த மாதிரியான பொருட்கள், உங்களுக்கு எது விருப்பமோ எது இயலுதோ, ஒரு சின்ன பாய் வாங்கி கொடுத்தாலும் தர்மம் தர்மம் தான்.
ம்.
அதை 8 சுமங்கலி பெண்களுக்கு இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள், குரு சனி சேர்க்கை இருப்பவர்கள் செய்ய வேண்டும். அடுத்து மீனாட்சி சொக்கநாதரை மனசுல நினச்சிக்கிட்டு இவங்க வந்து மீனாட்சி தேவியினுடைய மந்திரத்தை ஓ மீனாட்சி தேவியே நமோ நமக அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அந்த குங்குமத்தை கோவிலுக்கு அர்ச்சனைக்கு வாங்கி கொடுக்கணும். சிவன் கோவிலுக்கு, அம்பாளுக்கும் கொடுத்துடணும்.
ம்.
அடுத்ததா முக்கியமான ஒரு சூட்சமமாக இவர்கள் வந்து ரொம்ப கவனமாக செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று குருவுக்கு உகந்த நாள், ஆலய அறப்பணிகளுக்கு உகந்த நாள். அந்த நாளில் கோவில் அர்ச்சகர்களுக்கு, ரொம்ப கடைநிலையில் இருக்கக்கூடிய கோவில் அர்ச்சகர்கள் பார்த்தீங்கன்னா அவரே வருவார், கோவிலை சுத்தப்படுத்துவார், கூட்டுவார், தீபாரதனை காட்டுவார். பக்தர்கள் ஒரு பேரோ 2 பேரோ வருவாங்க. அவங்களும் அந்த நேரம் வந்துட்டு ஜிபே இருக்கா ஃபோன்பே இருக்கான்னு கேட்பாங்க.
ம்.
சில்லறை இருக்காது. இருந்தாலும் அவர் மன சந்தோஷமாக தீபாரதனை காட்டிட்டு பிரசாதம்லாம் படைச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போவார். அந்த மாதிரி கஷ்ட நிலையில் இருக்கக்கூடிய ஏழை அர்ச்சகர்களுக்கு உடைதானமும் உணவு தானமும் அவர்கள் வீட்டுக்கு பயன்படக்கூடிய சமையல் பொருட்கள் இதை 8 வியாழக்கிழமைகளில் வாங்கி கொடுத்து வர இந்த கிரகச் சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வெகுவாக இவர்களுக்கு குறையும்.
நிச்சயம். நீங்கள் சொன்ன தான தர்மங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை எடுத்திருக்கீங்கன்றது பார்த்தாலே தெரியுதுங்க.
ஆமாம் சார்.
ஏன்னா ஒருத்தருக்கு 8 விதமாக செய்கிறதுன்றது வேறு.
ஆமாம்,
8 பேர் தேர்ந்தெடுத்துக்குன்னு சொன்னீங்க இல்லையா? உடனே நம்ம உறவுக்கு ஒரு சந்தேகம் வரும். 8 பேர் எப்படி தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது. முடிவு பண்ணிட்டீங்கன்னா 8 பேர் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்பாங்க.
8 பேர் ஏற்கனவே தெரிஞ்சிருப்பாங்க, நம்ம கண்டும் காணாமல் இருப்போம்.
ஆமாம் சாமி. இப்போ முடிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், 8 பேர் அவங்க கண்ணுக்கு தெரிவாங்க. எப்போ தேடுறப்ப தான் நம்மளுக்கு அங்கே விட கிடைக்கும்.
கண்டிப்பாக, நிச்சயமா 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 அப்போ கிடைக்கும்.
இவங்க தேடாமையே கேட்டாங்கன்னு கிடைக்காது இல்லை. நிச்சயமா.
அதுக்கப்புறம் இதெல்லாம் செய்வதற்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்திற்கு காணிக்கை எடுத்து வச்சுக்கணும். உங்கள் குலதெய்வத்தை மானசீகமாக நினச்சிக்கணும். எந்த ஒரு சேவையும் செய்து முடித்த பின்பு தான் ஒரு ஆலயத்திற்கு பரிகார தோஷ நிவர்த்திக்கு யோகம் வலுமடையவும் பாதிப்புகள் குறைவதற்கும் போகணும். எதுவுமே செய்யாமல் ஒரு ஆலயத்துக்கு போகிறதுனால எந்த புண்ணியமும் இல்லை.
ம் ம்
அதனால இந்த கிரகச்சேர்க்கை ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு சனி இணைவு பார்வை சேர்க்கை உள்ளவர்கள் மேற்கண்ட தர்மத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்குது.
ம்.
அது திருச்சியிலே இருக்கக்கூடிய உத்தமர் கோவில், மும்மூர்த்திகளுடைய ஸ்தலம். மும்மூர்த்திகள் ஸ்தலம் நிறைய இருக்குது. அது ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன். அந்த அடிப்படையில் திருச்சியில் இருக்கக்கூடிய உத்தமர் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 மூர்த்திகளை போய் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திர நாட்களிலோ, பூசம், அனுசம், உத்திரட்டாதி குருவோட நட்சத்திர நாளிலோ, சனி பகவானுடைய நட்சத்திர நாளிலோ, இதில் ஏதோ ஒரு வழியில் ஒரு மாதத்தில் வந்துடும். அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு அந்த கோவிலில் போய் 45 மணி நேரம் 45 மினிட்ஸ் கோவிலுக்குள்ள வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் உங்களுக்கு அவமானத்தால் வரக்கூடிய பிரச்சனை, தகப்பன் வழி, பிதுர் வழி புண்ணியம் சாபத்தால் வரக்கூடிய பிரச்சனை, தொழில் ஸ்தானத்தால் வரக்கூடிய பிரச்சனை, தொழில் செய்தும் லாபம் இல்லாத பிரச்சனை. ஏன்னா ரிஷபத்திற்கு 8, 9, 10, 11 அவமானம், தொழில், லாபம், இந்த ஸ்தானாதிபதியா இந்த 2 கிரக சேர்க்கை இருக்கனால இது நாளும் சிறப்படையணும்னா 45 நிமிடம் நீங்கள் அந்த கோவிலுக்குள் இருந்தே ஆக வேண்டும். பெரிய மாற்றம் நடக்கும்.
நீங்கள் கடமைக்குன்னு இருக்கக்கூடாது. அதாவது தெளிவாக சொல்லிடுங்க சாமி.
நிச்சயம்
ஏன்னா 40 நிமிஷம் இருக்கணும்னு இருந்துட்டு ஃபோனை பார்த்துட்டு இருக்குது அப்படிலாம் இருக்கக்கூடாதுல்ல. கண்ணை மூடிட்டு ராம ராமன்னு உட்காந்தா கூட போதும் அவங்களுக்கு.
நிச்சயமா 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 உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வம், உங்கள் குலதெய்வத்தினுடைய மந்திரம் இருக்குதோ அதை சொல்லிட்டு நீங்கள் அந்த கோவிலுக்குள்ள இருந்து வந்து பாருங்கள். பெரிய மாற்றங்கள் இந்த தசாபுத்திகளிலே நடப்பதை கண்கூடாக பார்ப்பீர்கள்.
நிச்சயமாக சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். இவ்வளோ விஷயங்களை நம்ம உறவுகள் சொன்னதுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வ சாமி.
சுகமே சொல்கையா. குருவாழ்க, குருவே துணை.